ஹலோ காய்ஸ், நான் தான் கேங்ஸ்டர் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா நாம் இப்போ வந்து ஏரியில் வந்து மீன் பிடிக்க வந்துக்கிறோம். இப்போ வந்து சின்ன மீன் பிடிக்கிறோமா பெரிய மீன் பிடிக்கிறோமான்னு தெரியல, ஆனால் மீன் பிடிக்க வந்துக்கிறோம். அது எப்படி பிடிக்குதுன்னு வாங்க நம்ம பார்ப்போம். ஓ போடா டே, ஏ இரா ரா எங்க தம்பி மீன் காமிங்க.
யூடியூப் சேனலா?
ஐயோ இந்த மீன் எடுத்து காமிடா. ம் சூப்பர். இது பேர் என்ன? குறவை. நீங்கள் என்ன சொல்லுவீங்க மீன் பேர்? மீன் பேர் தெரியாதா? ஏய் டேய் ராம், சரி புட்றா டே, ஒரு ரெண்டு மீன் பிடிச்சி காமிடா. நம்ம போடா டேய் சூர்யா, நீ போடா மீன் பிடிடா. இருங்க மீன் பிடிக்கிறான். ஓடுதா? ம் புறா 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 மீனை புறா குறவா, நல்லா பெரிய குறவா புறா. பிடிக்கிறோன்னு ஒரு பிரைஸ்ரா. ஆ ஏய் உங்ககிட்ட இருக்குது கம்முனுரா, பேட் வேர்ட்ஸில் பேசக்கூடாது சரியா? டேய் சூர்யா எதுவும் பேசாத. ம் பாரு புறா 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 பெரிய மீன் பிடிக்க போகிறோம் இப்போ. ஆ டேய் ரெண்டு மீன் புறா அம்பரா, அவங்களாம் பிடிக்கிறாங்க பாரா. ரெண்டே ரெண்டு மீன் புறா.
மீன் இருக்குதாடா? கீதா.
இல்லை அவங்க அந்த
தம்பி எந்த ஊரு? பெரிய பில்டிங் அதே ராசு. சரி சரி. இல்லை, நான் ஒரு முக்கியமான உங்களுக்கு. நான் யூடியூப்ல போறேன். ஆ, இப்பதான் புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். சரி, ஒரு ரெண்டு மூணு முக்கியமான விஷயம்லாம் வரும். புறா சூர்யா, எதுக்கு கிட்ட இல்லையா? ஓடுதா? நான் யாரா பிடிச்சிருவேன். செல்லு இருக்குது. செல்லுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியில. சரியா? ஆ, நான் வந்து கை தர முடியாது, அதனால தான் பார்க்குறேன். வண்டி ஓட்டணும். அதுதான் ரெண்டு பேரும் இறங்கி விடுறேன். GANGSTER GT zero seven போடு. அப்பதான் நம்ம பேர் வரும்.
ஏய் ஏன்னா நிற்கிறீங்க? ஓ ஆமை மாட்டிக்கிச்சா? எங்க? ஏய் ஆமாடா.
கடிச்சிரும்.
இல்லை வாங்க, நம்ம என்ன அங்கே போய் கிணத்துல விட்டுறலாமா?
நான் வளர்க்குறேன்.
வளர்க்குறீங்களா? இல்லை
घट्टा को छोड़ दी।
இந்த கிணத்துல விட்டுறலாம். அங்கே கிணத்துல விட்டா நல்லாயிருக்கும். ஏ பாருங்க ஒரு மீன். என்ன இதுலாச்சும் விட்றா, பெருசாச்சும் ஆகட்டும் விட்டுரு. ஐயோ
கடிச்சிரும்.
ठीक है, ठीक है, पकड़ दी।
नहीं आ रहे हैं।
இருங்க. ஆமாம் ஆமாம், இரு இருங்க இரா, பெருசாக வருதை பார்க்கலாம்.
बड़ा कोई काल
கொஞ்ச நேரம் இரா, ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துக்கிறேன். பண்ணு. ஆமாம் குட்டிங்க வெளியே வருது பார்க்கலாம்.
வருது வருது. ஆமக்குட்டி ஆமக்குட்டி ஆமக்குட்டி.
இங்கே வெளியே வருது, வெளியே வருது. ஓடுதுன்னு பார்க்கலாம். ஓட மாட்டேது.
கால் சின்ன சாக்குது.
ஓடு பாய், அதில் விட்டுருங்க. மெதுவாக விடுங்க, தூக்கி போடாத, தூக்கி போடாத, கீழே வச்சிரு.
कुआं आएगा ना पेरी साइज।
ஓகே, இல்லை கிணத்துல விட்டா அதை பார்த்து வளர்ந்துச்சுன்னா பெருசாயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போடாதீங்க, வைச்சு அது எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். தூக்கி போடாதீங்க, வை வை வை. ஆ இங்கே வச்சிரு, இங்கே வச்சிரு, பார்க்கலாம். இங்கே வைக்கலாம்ப்பா, அப்போதான் எஸ்கேப் ஆகுதா பார்க்கலாம். இராடி எஸ்கேப் ஆகுதான் பார்ப்போம். தண்ணியில் ஓடுது.
ஆமா
தண்ணியில் விடுங்க அத்தை.
ஏய் தண்ணியில் தள்ளாதடா, இங்கே கிண்டா இரா இரா கிண்டா கிட்னா. நீ அங்கே போய் மீன் புடுறா போடா, நீ போய் மீன் புடுறா.
அதெல்லாம் ஒண்ணு கூட மாட்டல.
சரி, இதுல புடிங்க.
ஆனா இதெல்லாம் மாட்டாங்க, வளங்க.
இராடி தண்ணியில் வச்சு தானே போவோம்.
पानी में छोड़ो। எங்க இந்த இடத்துல வச்சாதான் போகும் நல்லா ஆழமா.
இராடே
இருங்க இருங்க, இந்த இடத்துல வைங்க. அது
இங்கேடா
ஏ வந்துச்சுடா, ஓடிச்சுடா, இரா ஓடுதுடா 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 ஓடுதா பார்ப்போம். அது வெளியே வர்றதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைடா.
இங்க தெரியுமா மாட்டடா.
வாட்டர்
ஏ நடுவில் எடுத்து,
இங்க வைங்க, இங்க
ஏ நடுவில் வச்சதுன்னா ஓடி போயிரு. ஆ அப்போ தானே வீடியோ பிடிக்க முடியும். எங்கெங்க வைக்கிறதுங்க இந்த ஆமை குட்டியை?
கொடுங்க.
ஓடுதுடா, அப்போ தானே வரவே வந்துச்சுடா. டெய்லி எதிர் வைடா ப்ளீஸ்டா, ஒரு ஓடுறதை மட்டும் நான் பார்த்துக்கலாம்டா.
வாடவே மாட்டேங்குது.
ஆ இப்போ வெளியே வருதுடா, அவன் வரா.
இங்கடா டேய்
நான் இவ்வளோ பெரிய அமௌண்ட் தெரியுமா? இவ்வளோ பெரிய அமௌண்ட் தூண்டி தூக்க முடியல.
எங்க எங்க
உங்களை வேலை செய்ய தேவையில்ல, போய் தூக்கணும் போச்சு.
கீழே போய்
எதுவும் பண்ணாத ப்ளீஸ்டா.
நான் ஓடாது போ.
இங்கே பாருங்க, பக்கம் வர ஆமை, பக்கம் வர மீன் பிடிக்கிறோம் பாருங்க. வேற லெவலில் வெறித்தனமாக போகுது மீன். ஏய் நீ போட புர்றா.
அப்போ மாட்டு சொறி
எங்க பிடிக்கிறது?
இங்க இங்க நிறைய இருக்குது.
ஆ என்னடா இவ்வளோ இடங்குது, சும்மா பிடிக்க வேணாம்னு சொல்கிற. போடா அங்கே பாரு, அவர் பாரு, அப்போ இழுக்கிறாரு மாறா, மீன் பிடிச்சுங்கிறாங்க.
அப்புறம் அங்கெல்லாம்
நீ வெளியே வந்து இரு இரு.
ஆ பெருசுரா பெருசுரா.
மச்சான் மாட்டேங்குது.
அந்த மாரி வலை எங்க
ஏ இந்த சைடு தூக்கி பாய் பாய்.
இந்த சைடு தூக்கி போடுங்க.
பெருசாக சென்சாமா குறவையா?
குறவுதான்.
பரவாயில்ல கண்டை.
கெண்டை உட்காந்து. ஆ கெண்டை.
ஏய் இப்படி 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 பிடிச்சி இப்படி தூக்கி போடு.
ஏ தூக்கி போட முடியாதுடா அவங்களால.
ஏய் தூக்கி போடலாமா அண்ணா?
ஏ இந்த ஆமை ஏ வெளியே வந்துருச்சுண்ணா.
இப்படி
ஆ இரு இரு, ஓட்டும் ஓட்டம்டா. அங்கே பாருங்க பறந்து வந்துருச்சுங்க.
ஆ செம்மைட்டு.
கரெக்டாக கேட்ச் பிடிச்சிட்டுமா வீடியோ. ஏ அது ஓடுதே இருடா டே லட்சி கம்முன்னு தான் விட்றா டே. டேய் மேலே வைடா டே, ஓடுது பார்க்கலாம் பார்க்கறதா. அவன் சரியான மென்டல் பார்க்குறான். ஆ வாங்க மீன் சைஸ். ம்
ஓட்டு ஓட்டு.
மென்டல் இங்கே வைடா தான் சொன்னோம், உதவாத மாதிரி பண்ணுறடா. புறா டே லட்சி
இங்க இப்ப ஓடு பாரு ஓடு பாரு.
வர
ஏய், அது தண்ணியில இருந்தா தான் ஓடுது.
ஆ
அம்மா ஒன் சைடுல வைங்க.
தண்ணியில் தண்ணியில் வச்ச மட்டும் தானே ஓடுது.
தண்ணி ஆமா ஏன்னா.
அங்க வைக்கிறீங்க இங்க ஓடு பாரு.
கிராக் கூதியே பண்ணாதடா டே.
மீன் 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 மீன்.
ஏய் எங்கடா இருக்குது? ஏய் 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 எங்கடா இருக்குது?
ராம் வாடா.
ஏய் ராம் வாடா டே, ராம் வாடா. ஏய் வாடா வாடா, பெரிய மீனான டேய் வாடா டேய் வாடா ராம்.
பாம்பு அது.
டேய் எவ்வளோ பெருசுக்கு தான்டா டேய் வாடா டேய் புர்றா.
பாம்பு.
பாம்பா?
ஆ
டேய் அவன் பாம்பு இல்லடா டேய், மீன்டா டேய்.
அங்க ஒரு பாம்பு அங்க பாரு. பாம்பு மாறிதான் இல்லையா?
டேய் புர்றா டேய் மீ டேய். ஏய் சூர்யா சீர் புர்றா டேய்.
புறா சூரா விட்டு போற.
ராம் வாடா.
விட்டுற போற விட்டுற போடுறா சீர் புர்றா டேய்.
என் பேண்ட் மாட்டிக்கிச்சுடா.
டேய் சீர் புர்றா டேய் சூர்யா சீர் புர்றா. ஏய் இவன் என்னடா பண்றான்?
மாட்டிக்கலாம்.
புடிக்க சொன்னா தேவனு கிடக்குறான். ஆ
பாக்குற எத்த சொன்ன பேண்ட்டு
பேண்ட் மாட்டிக்கிச்சா? அது விட எடுத்துக்கலாம் வா. ஃபஸ்ட்டு அவன் வா சூர்யா பிடிக்கிட்டு பாருங்க. ஏ யூ சூர்யா பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வெறித்தனமாக பிடிக்கிறாங்க மீனுங்க. ஏ சூர்யா புர்றா டேய் சூர்யா. என்னடா இப்போதான் மீன் சொன்னா எங்கடா ஓடி போச்சா? ஓடி போச்சா? ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஓடி போச்சுங்க. ஆ
போலே வீட்டுக்கா வீட்டுக்கா நீ தான் சொன்ன.
எங்க?
கால் கால் மாட்டி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசி வரைக்கும் எந்த மீனும் பிடிக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.